நேற்று இரவு எண்ணூர் டிவி குப்பம் அருகே இருக்கிற ஒரு தொழிற்சாலையிலிருந்து வாயு கசிவு ஏற்பட்டு அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற குடியிருப்புதாரர்களுக்கு நெஞ்செரிச்சல், கண்ணெரிச்சல் போன்ற உபாதைகள் ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக அங்கு இருக்கிற பொதுமக்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறையோடு தொடர்பு கொண்டதன் அடிப்படையில் 16 ஆம்புலன்ஸ் வாகனங்கள் நேற்று இரவோடு இரவாக வந்து பாதிப்புக்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை மருத்துவமனைகளில் சேர்க்க தொடங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் ஸ்டான்லி மருத்துவமனையில் ஒரு மூதாட்டி, அவருடைய மகன், அவருடைய மனைவி, அவருக்கான அந்த 3 குழந்தைகள் என்று 6 பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த 6 பேரையும் நேரடியாக பார்த்து அவர்களுக்கு அளிக்கப்படுகிற மருத்துவ சிகிச்சைகள் பற்றி கேட்டறியப்பட்டது. எல்லோருமே நலமுடன் இருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு மணி நேரங்களில் அவர்கள் அனைவருமே இல்லங்களுக்கு திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல் இந்த ஆகாஷ் மருத்துவமனையில் நேற்று இரவு தொடங்கி இதுவரை 16 பேர் பல்வேறு உபாதைகள் சம்பந்தமாக இங்கே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகாஷ் மருத்துவமனை நிர்வாகம் உடனடியாக அவர்களுக்கு தேவையான சிகிச்சைகளை அளித்து அனைவரும் இப்பொழுது நன்றாக இருக்கிறார்கள். ஒவ்வொருவரையாக நானும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு சுதர்சனம், திரு சங்கர் போன்ற உள்ளாட்சி அமைப்புகளை மக்கள் பிரதிநிதிகளும் நேரடியாக போய் பார்த்து அவர்களை நலம் விசாரித்தோம். உடன் ஆகாஷ் மருத்துவமனையின் நிர்வாகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளும் வருகை தந்திருந்தார்கள். எல்லோருமே நலமுடன் இருக்கிறார்கள். அவர்களுக்கான இந்த தொடக்க பாதிப்பு என்பது நெஞ்செரிச்சல், கண்ணெரிச்சல் போன்றவைகளுக்கு தேவையான மருத்துவத்தை இவர்கள் இந்த மருத்துவமனை வழங்கி கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அதிதீவிரமாக எடுத்த நடவடிக்கைகளின் விளைவாக ஒரு வார காலம் அந்த கம்பெனியை தற்காலிகமாக மூடுவதற்கு இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது சென்னை மாநகராட்சியும் மக்கள் நல்வாழ்வுத்துறையும் ஒருங்கிணைந்து 3 நுரையீரல் மருத்துவர்கள், 3 பொது மருத்துவர்கள் உள்ளடக்கிய ஒரு பெரிய மருத்துவ குழு ஒன்று அங்கே மருத்துவ முகாமையும் சம்பந்தப்பட்ட பெரிய குப்பம் பகுதியில் இருக்கிற மாநகராட்சி பள்ளியில் அந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதியில் இருக்கிற மற்றவர்கள் இங்கே மருத்துவமனைகளுக்கு வர முடியாத வராத மற்றவர்களும் கூட அங்கே அவர்களை பரிசோதித்துக் கொள்வதற்கு ஏதுவாக அந்த மருத்துவ முகாம் இப்பொழுது அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக ஆகாஷ் மருத்துவமனையில் 36 பேரும், ஸ்டான்லி மருத்துவமனையில் 6 பேரும், ஒட்டுமொத்தமாக இந்த 42 பேருமே நலமுடன் இருக்கிறார்கள். இன்னமும் ஒரு சில மணி நேரங்களில் அவர்கள் வீடுகளுக்கு திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
சார், இந்த பேண்டமிக்கை கையாள முடியாம பக்கத்துல உள்ள தனியார் மருத்துவமனை இங்க மட்டும் 15 பேரை சேர்த்துக்கிட்டாங்க. அதை எப்படி கையாளுவது? இந்த மாதிரி நாசகரமான கம்பெனிகள் இருக்கு. போபால் விசை மாதிரி நேற்று பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எம்எல்ஏ வீட்டுல 1000 பேருக்கு மேல தங்கியிருந்தாங்க.
இல்லை நீங்கள்
நேற்று எங்க போறதுன்னு போக்குவரத்து இல்லை. இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை.
இல்லை இப்போ உடனடியாக சம்பந்தப்பட்ட நம்ம இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அமைச்சர் வந்து கொண்டிருக்கிறார் ஊரிலிருந்து. உடனடியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தற்காலிகமாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இது காவல்துறையினரும் இரவோடு இரவாக இருந்து அங்கே எந்த மாதிரியான மீட்பு நடவடிக்கைகளை மிக சிறப்பாக செய்திருக்கிற காரணத்தினால் யாருக்கும் எந்த விதமான பெரிய பாதிப்பும் இல்லாத வகையில் அரசு பாதுகாத்திருக்கிறது.
இந்த 42 பேர்ல குழந்தைகள் எத்தனை பேர் இருக்காங்க, பெரியவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, ஐசியூல எத்தனை பேர் இருக்காங்க?
இல்லை, ஐசியூன்னு யாரும் இல்லைங்க, ஐசியூன்னு யாரும் இல்லை, யாருக்கும் அந்த அளவுக்கான தீவிர பாதிப்பு இல்லை. இப்போ இங்கே கூட ஒரு 3 பேர் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் தீவிர பாதிப்பு இல்லை. ஸ்டான்லியில் ஒரு 3 குழந்தைகள், அந்த 3 குழந்தைகளும் காலையில் நன்றாக உணவறிந்து காலை சிற்றுண்டி அறிந்து என்னிடத்தில் நன்றாக பேசிக் கொண்டிருந்தார்கள். எல்லோருமே நலமுடன் இருக்கிறார்கள். இப்பவும் கூட ஸ்டான்லியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆக சொல்லியிருக்கிறாங்க. யாரெல்லாம் போக விருப்பம் இருக்கோ அவங்களாம் இனிமேல் படிப்படியாக வீட்டுக்கு போயிடலாம்.
சார், அவங்களுக்கான மருத்துவ செலவு கம்பெனி இருக்குமா அரசு?
இல்லை, அவங்களுக்கு செலவை பொறுத்த வரைக்கும் இப்போ யார் எடுத்துக்கிறதுங்கிறதுல பிரச்சனை இல்லைங்க. அரசாங்கம் முழுமையாக கூட பொறுப்பு எடுத்துக்கொள்ளும். அதில் வந்து இப்போ மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் சொல்லியிருக்கிறோம், பொதுமக்களிடத்தில் யாரிடத்திலும் கூட ஒரு ரூபாய் கூட வாங்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறோம். மருத்துவமனையும் அதில் தீவிரமாக இருக்கிறார்.
நிர்வாகத்தை டெம்பரவரியா சஸ்பெண்ட் பண்ணணும்னு நம்ம அறிக்கை விட்டுருக்கோம்.
இல்லை இப்போ இல்லை, அது சம்மந்தமாக அந்த துறை அமைச்சர் பேசுவாருங்க.
தொடர்ந்து என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்?
இப்போ நம்ம வந்து அந்த தொழிற்சாலை அதில் இருக்கிற விதிமுறைகள் இதெல்லாம் வந்து அவங்க ஆய்வு பண்ணி சொல்லுவாங்க. உடனடியாக மக்கள் காப்பாற்றப்பட்டது, அவர்களுக்கான மருத்துவ தேவை, சிகிச்சை இவற்றையெல்லாம் உடனடியாக செய்திருக்கிறது. அதனால் பாதிப்புகளிலிருந்து மக்களை இமிடியட்டாக மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது.
சார், இப்போ மீனவர்கள் வந்து
இல்லை, இப்போ அது போராட்டத்தில் ஈடுபடுவாங்க, அது சம்பந்தமாக பேசுறதுக்காக அதிகாரிகள் சென்றிருக்கிறார்கள்.
அருண், இங்கே வந்துட்டேன். எஸ்பி இங்கேயா எப்படி இருக்கான்னு தெரில, கேட்டு சொல்கிறேன். ஓகே, கரெக்டாக இருக்குது, பார்த்துக்கோ.
நான் கொஞ்சம் முன்னாடி.
அண்ணி அழுவாத சொல்லு.
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைம்மா, நல்லா இருக்கீங்க, சரியாயிருவீங்க. சரியா?
எல்லாருமே நல்லா இருக்காங்க.
சரி.
அதான்
அந்த குண்டை கட்டி
இல்ல இல்ல, இப்ப எல்லாருமே நல்லா இருக்காங்க.
பயத்திலேயே ஒருத்தர் எப்படி
இல்ல இல்ல, எல்லாருமே நல்லா இருக்காங்க, கவலைப்படாதீங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
எந்த பயமும் இல்லாம ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தோம். பயம்ன்றது எங்களுக்கு என்னன்னு தெரியாது.
சரிம்மா, ரிலாக்ஸாக இருங்கம்மா.
டென்ஷன் ஆகாதீங்க, ரிலாக்ஸா இருங்க.
சரி, இல்லை இல்லை, என்ன எல்லாம் இப்போ ஃபோனில் பேசிட்டாங்க சார், இப்போ ஃபோனில் மட்டும் பேசி.
இல்ல இல்ல, எல்லாரும் நல்லா இருக்காங்க. யாருக்கும் ஒன்றும் ஆகல, ஒன்றும் ஆகல, எல்லாமே நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
இல்லை.
ஸ்டாண்ட் போட்டியா? ஆ, கீழே போய் போட்டுருவோமா? ஸ்டாண்டு கீழே போட்டுருவோமா?
கீழே வேண்டாம், இங்கேயே போட்டுருவோம்.
இங்கே வேணாம், வெளியே போட்டலாம் வா.
கீழே.
ரோட்டில் போட்டு வெளியே போட்டலாம் வாங்க. எடுத்து வாங்க.
காற்று அதிகமாக அவ்வளோ கம்முன்னு இருந்து சொன்னாலும் அவங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்க
முன்னாடி வரவா?
கண்ணுன்னு பார்த்தா கண்ணுன்னு வச்சுக்கோங்க. காற்று அந்த அவங்க கம்முன்னு ஒரு புகை சுவாசிக்கிறது. நைட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு 11:30 மணிக்கு மேலே எனக்கு கம்முன்னு உறக்கம்லாம் ரொம்ப.
நீயே வாங்கி போட்டுருக்கேன். ஒன்றும் கம்ப்ளைண்ட் இல்லை. இப்போ இருமெல்லாம் போயிடுச்சா? எப்போ ஸ்கூல் போகுது? ஸ்கூல் லீவா இருக்கா? முதல்ல இருமல் இருந்ததா? எல்லாம் சரியாயிடுச்சா? தண்ணி அடிச்சா?